செல்வ வளத்தை அள்ளித் தரும் ராஜகுபேரர் திருவிளக்கு பூஜை. செல்வ வளத்தின் அதிபதியான ராஜகுபேரருக்கு பூஜை செய்யும் பெரும் பாக்கியம். தீபம் என்பது ஒளியின் அடையாளம். அது இருளை அகற்றி வெளிச்சத்தை தருவது போல, வாழ்க்கையில் உள்ள பண பற்றாக்குறை, கடன் போன்ற இருளை நீக்கி செல்வச் செழிப்பு, ஆரோக்கியம், மகிழ்ச்சி எனும் ஒளியை வழங்கும் ராஜகுபேரர் திருவிளக்கு பூஜை. ராஜகுபேரருக்கு சிறப்பாக ஏற்றப்படும் குபேர விளக்கு நம் இல்லத்தில் நிரந்தரமாக செல்வ வளத்தை ஈர்க்கும் என்று நம்பப்படுகிறது. இந்த பாக்கியமான ராஜகுபேரர் திருவிளக்கு பூஜை ஜனவரி 26ஆம் தேதி 2026ஆம் ஆண்டு திங்கட்கிழமை ராஜகுபேரர் சித்தர் பீடத்தில் நடைபெறவுள்ளது. முன்பதிவு அவசியம். குறிப்பு: பூஜைக்கு தேவையான குபேர விளக்கு, எண்ணெய், திரி, குபேரர் பிரசாதங்கள் அனைத்தும் சித்தர் பீடத்தில் வழங்கப்படும். இப்பூஜையில் கலந்து கொண்டு ராஜகுபேரரின் அருளும் செல்வ கடாட்சமும் பெற்று வாழ்க்கையை வளமாக்க அன்புடன் அழைக்கின்றோம்.